வசனம் 1. நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ தன் கையிலே அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை கண்டேன். நீர் எவ்விடத்துக்கு போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அகலம் இவ்வளவு என்றும் அதன் நீளம் இவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளக்கிறதற்கு போகிறேன் என்றார். வசனம் 3. இதோ என்னோட பேசின தூதன் புறப்பட்ட போது வேறொரு தூதன் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு வந்தான். 4. இவனை அவர் நோக்கி, நீ ஓடி இந்த வாலிபனிடம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல் வாசஸ்தலமாகும். 5. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். 6. ஓஹோ, நீங்கள் எழும்பி வடதேசத்திலிருந்து ஓடி வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகாயத்து 4 திசைகளிலும் உங்களை நான் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 7. பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன்னை விடுவித்துக்கொள். 8. பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். 9. இதோ நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக அசைப்பேன். அதனால் அவர்கள் தங்கள் அடிமைகளுக்கு கொள்ளையாவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று அறிவீர்கள். 10. சியோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு. இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 11. அந்நாளிலே அநேகம் ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து என் ஜனமாவார்கள். நான் உன் நடுவிலே வாசமாயிருப்பேன். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார் என்று அறிவாய். 12. கர்த்தர் பரிசுத்த தேசத்திலே யூதாவாகிய தமது பங்கை சுதந்தரித்து திரும்பவும் எருசலேமை தெரிந்து கொள்வார். 13. மாம்சமான சகலமான பேர்களே, கர்த்தருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். அவர் தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து எழுந்தருளினார் என்று சொல் என்றார். இந்த அதிகாரத்தில் நாம் வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வசனங்கள். வசனம் 5. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பார். அது மாத்திரமல்ல, உங்கள் நடுவிலே கர்த்தர் மகிமைப்படுவார், மகிமையான காரியங்களை செய்வார். 8ஆம் வசனம் 7, 8. பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன்னை விடுவித்துக்கொள். 8. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். 10. சியோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு. இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் வந்து உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவார். கர்த்தர் வாசம் பண்ணும் பொழுது சகல விதமான ஆசீர்வாதங்களும் பாதுகாப்பும் மகிமையும் உண்டாகும்.
4ஆம் வசனத்திலே பட்டணங்களில் மதிலில்லாத பட்டணம் போல் இருக்கும் என்று எருசலேமை குறித்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதாவது முந்தின காலங்களிலே சிறு சிறு பட்டணங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் மதில் இருக்கும். உதாரணத்திற்கு எரிகோ பட்டணம், யோசுவா 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது எரிகோவை சுற்றிலும் பெரிய மதில் இருந்தது என்று வாசிக்கிறோம். எரிகோவில் மாத்திரமல்ல, அந்நாட்களிலே எல்லா பட்டணங்களிலும் மதில் இருந்தன. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல யுத்தங்கள் போன்ற காரியங்களினாலே மதில்கள் எல்லாம் இடிக்கப்பட்டன. இப்பொழுதும் பல நாடுகளிலே மதில்கள் கிடையாது. ஏராளமான நாடுகளிலே மதில்கள் கிடையாது. 1000 வருட அரசாட்சியிலும் மதில்கள் இருக்காது என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு தெரிவிக்கிறது. அந்நாட்களிலே மதில் தேவையில்லை. கர்த்தரே அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பார். ஆம், கர்த்தர் உங்களுக்கு மதிலாக பாதுகாப்பாக இருந்து உங்கள் நடுவிலே மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தினந்தோறும் வேதத்தை வாசிப்போம். கர்த்தர் நம்மோடு இடைபடுவார்.